வணக்கம். 17வது ஐபிஎல் தொடர் கடந்த மார்ச் 22ஆம் தேதி சென்னை சேப்பாக்கத்தை ரொம்ப கோலாகலமாக தொடங்குது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சென்னை முதல் மேட்சே சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து ஆர்சிபியை வின் பண்ணி நல்ல சேஃபான பொசிஷன்ல இருக்காங்க. இப்போ ஐபிஎல் பத்தி ஒரு புது அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஐபிஎல்லோட பிளே ஆஃப் வந்து பிளே ஆஃபோட ஷெட்யூல் வந்திருக்கு. அதுல ஃபைனலும் குவாலிஃபயர் ஒன்னும் நம்ம வந்து நடத்த போறோம். பாத்தீங்கன்னா இதுவரை எலெக்ஷன் டேட் நடந்துட்டு இருந்ததுனால நம்ம வந்து எலெக்ஷன் டேட் நடந்துட்டு இருந்ததுனால ஒரு ஃபர்ஸ்ட் ஃபேஸோட இது மட்டும் தான் ஷெட்யூல் மட்டும் தான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு மொதல் 21 மேட்சுக்கான ஷெட்யூல் மட்டும் தான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஏப்ரல் 7 வர இருக்கிற மேட்சஸ் மட்டும். இப்போ இன்னும் மீதம் இருக்கிற மேட்சஸோட ஷெட்யூல் வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. இன்னைக்கு ஈவினிங் அனௌன்ஸ் பண்றதா தகவல் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடியே நம்ம இந்த பிளே ஆஃப் ஷெட்யூல் வந்திருக்கு. இந்த பிளே ஆஃப் ஷெட்யூல பார்ப்போம். குவாலிஃபயர் 1 வந்து அகமதாபாத்ல நடக்குது. 21 மேல நடக்குது அந்த குவாலிஃபயர் 1. எலிமினேட்டரும் அகமதாபாத் நரேந்திர மோடி ஸ்டேடியத்திலே நடத்துறாங்க மே 22ஆம் தேதி. அதே மாதிரி குவாலிஃபயர் 2 வந்து சென்னையில் நடத்துறாங்க. ஃபைனலும் சென்னையில் நடத்துறாங்க. குவாலிஃபயர் 2 வந்து மே 24, ஃபைனல் வந்து சென்னை சேப்பாக்கத்திலேயே மே 26 நடத்துறாங்க. பாத்தீங்கன்னா நம்ம நடப்பு சாம்பியன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அப்படின்னால நம்மளோட ஓப்பனிங் மேட்சும் ஃபைனல் மேட்சும் நம்ம ஹோஸ்ட் பண்ற ஒரு இது நம்ம கிடைச்சிருக்கு. அதுபடி பாத்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து இந்த இதெல்லாம் தாண்டி தோனியோட ஒரு கடைசி சீசன் அப்படின்னு நம்ம ரொம்ப எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கனால தோனியோட விருப்பப்படி அது கடைசி மேட்சை நான் வந்து சேப்பாக்கத்துல முடிக்கணும் அப்படின்னு தோனி வந்து நிறைய இதுல சொல்லியிருக்கிறதுனாலையும் சேப்பாக்கம் கிரவுண்ட்ல ஃபைனல் வைக்கிறது ஒரு ரசிகர்களுக்கு இப்போ பெரிய ஒரு இதா இருந்திருக்கு. அப்படிப்படி பாத்தீங்கன்னா பிளே ஆஃபுக்கு சென்னை போகுமா என்ன அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரியாட்டியும் ஒரு பெரிய நம்பிக்கை வந்து இப்ப மேல இதா இருக்கு. அப்படி பாத்தீங்கன்னா இன்னும் பாத்தீங்கன்னா ஆர்சிபி மேட்ச் 22ஆம் தேதி முடிஞ்சிருச்சு. நாளைக்கு 26ஆம் தேதி சென்னை சேப்பாக்கத்துல வந்து குஜராத்தோட மேட்ச் நடக்குது. ரெண்டு ஹோம் மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் சிஎஸ்கே வந்து ரெண்டு அவே மேட்ச் விளையாட போறாங்க. அது பாத்தீங்கன்னா எஸ்ஆர்எஸோட ஹைதராபாத்ல ஒரு மேட்சும் டெல்லி கேபிட்டல்ஸோட விசாகப்பட்டினத்துல ஒரு மேட்ச் விளையாட போறாங்க. இந்த ரெண்டு அவே மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த அடுத்த ஷெட்யூல் என்ன அப்படிங்கிறது நமக்கு இன்னும் தெரிய வரல. இது ஈவினிங் தான் தெரிய வரும்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நமக்கு வந்து குரூப்ஸ் வந்து நேற்று தான் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதாவது எந்தெந்த அணிகள் எந்தெந்த பிரிவுல இருக்கு அப்படின்ட்டு. ஏ பிரிவுல பாத்தீங்கன்னா Mumbai Indians, Kolkata Knight Riders, Rajasthan Royals, Delhi Capitals, Lucknow Super ஜெயின்ஸ்னு 5 அணிகள் இருக்கு. அதே போல குரூப் பில பாத்தீங்கன்னா Chennai Super Kings, Sunrisers Hyderabad, Royal Challengers Bangalore, Punjab Kings, Gujarat டைட்டன்ஸ்னு ஒரு 5 அணிகள் இருக்கு. இந்த பிரிவுகள் எப்படி நம்ம இந்த பிரிவு மொத்தம் எல்லா அணியும் வந்து மொத்தம் 14 மேட்ச் விளையாடும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதுதான். இதுல குரூப் பில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இருக்கு. இதுல என்னன்னா ஒவ்வொரு அணியும் வந்து தங்கள் குரூப்ல இருக்கிற மீத இருக்கிற 4 அணிகளோட தலா ஒரு போட்டி விளையாடுவாங்க.
அது வந்து அவேயும் இருக்கலாம், ஹோமும் இருக்கலாம். அதே போல குரூப் எதிர்த்த குரூப்ல இருக்கிற, அதாவது இப்போ நம்ம சென்னை வந்து பி குரூப்ல இருக்கோம். ஏ குரூப்ல வந்து இருக்கிற மிச்ச 5 டீம்ஸோட நம்ம ஹோம் அண்ட் அவேன்னு சேர்த்து 10 மேட்சஸ் விளையாடுவோம். மொத்தம் 14 மேட்சஸ் ஒவ்வொரு டீமும் இதே மாதிரி வந்து அவங்கவுங்க இதில் விளையாடுவாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சென்னை வந்து 2 மேட்சஸ் ஹோம்ல முடிச்சிருச்சு, அதாவது ஆர்சிபி முடிஞ்சிருச்சு, நாளைக்கு குஜராத் முடிக்க போகுது. அப்போ இன்னும் 5 மேட்சஸ் வந்து ஹோம்ல நடக்குது. அந்த 5 மேட்சஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mumbai Indians, Kolkata Knight Riders, Rajasthan Royals, Delhi Capitals, Lucknow Super கிங்ஸ்ன்னு அந்த 5 டீமோட தான் ஹோம்ல, அதாவது சென்னை சேப்பாக்கம் மைதானத்துல இந்த 5 மேட்சஸ் கண்டிப்பா நடக்கும்னு எதிர்பார்க்கப்படலாம். இதுதான் இப்போ வந்திருக்க தகவல். இன்னைக்கு ஈவினிங் என்னென்ன டேட்ல என்னென்ன மிச்சம் இருக்கிற மேட்சஸ் நடக்கும் அப்படிங்கறத வந்து தெள்ள தெளிவா வந்துடும் நம்ம எதிர்பார்க்க முடியும். இதுதான் இப்போ வந்திருக்கிற அப்டேட். நன்றி.